நேயர்களே, இல்லற வாழ்க்கை என்பது ஆண் பெரியவங்களா பெண் பெரியவங்களா அப்படின்றத இல்லாமல் ஆணும் பெண்ணும் புரிதலோடு இருந்தால்தான் அந்த இல்லற வாழ்க்கை கடைசி வரை நீடிக்கும் என்பதை இயக்குனர் பாக்யராஜ் கூறுகிறார். வாருங்கள் வீடியோக்குள்ளே. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இருக்கும். ஆசைப்பட்டுக்கிட்டு இப்போ அவரே டைரக்டரே பேசும்போது சொன்னார்ல, ஒய்ஃப் வந்து சொல்லிச்சு நான் அடுத்த இடம் கூட கார் இல்லைன்னா வரமாட்டேன் அப்படின்னு சொன்னால், அப்புறம் வேறு வழி இல்லை, புருஷன் போட்டு பொண்டாட்டிக்குள்ளே சண்டைன்னா என்ன பண்ணுவான், சரி போய் கையெழுத்து போட்டுருவோம்னு சொல்லி கையெழுத்து போடுவான், அப்புறம் மாட்டிக்குவான். அப்புறம் அவன் பேரை சொன்ன பொண்டாட்டி தான் பதில் சொல்லணும், அந்த பொண்டாட்டி தான் பதில் சொல்லி ஆகணும், வேறு என்ன பண்ணுறது? அதனால் ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே இப்படி எல்லாம் இந்த காலத்துல தான் சொல்லி வச்சுருக்காங்க. அதனால் அவங்களுக்கு எப்பவுமே இந்த அடுத்த வீட்டு அப்படி இப்படின்னு பார்க்கறதுல சில நேரங்களில் சில பெண்களுக்கு வந்து அது வந்துடும். அதில் இந்த ஆம்பளை தான் மாட்டிக்குவாங்க, நீ ஏன் இருக்கிறிய அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதுக்கு ஒரு பழமொழியே சொல்லி வச்சுருக்காங்க, எந்த கணவனுமே வந்து ஒய்ஃபுக்கு ஹீரோ ஆகவே முடியாது, ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னா ஏதாவது ஒரு குறை இருந்துகிட்டே இருக்கும். ஈவன் நானும் அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறேன். பாக்கியராஜ் வெளியே போயிருந்தா கூட வீட்டிலே நடக்கிறது எனக்கு தான் தெரியும், நீங்களும் அப்படிங்கிற மாதிரி பல நேரங்களில் போட்டி மரத்தை வாங்கி வேண்டியது தான் இருக்கிறேன் நான். அதனால் இவர் வந்து எடுத்தது வந்து கண்டிப்பாக வந்து அந்த EMI அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை இருக்கிறதுனால அந்த காமெடி சென்ஸோட நீங்கள் சொல்லியிருக்கீங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா சீரியஸான மேட்டர்களாக தான் அங்கங்கே வந்தது. ஆனால் காமெடி சென்ஸோடையும் அது இருந்தால் பாண்டியெல்லாம் இருக்குது, அதெல்லாம் கரெக்டாக யூஸ் பண்ணி இது பண்ணி தான் அவர் தான். நான் காமெடி சென்ஸுக்கு அவரையும் யூஸ் பண்ணுவீங்கன்னு நினச்சேன். அவர் என்ன திடீர்னு சீரியஸ் ஆகிட்டார். முதல்ல காமெடியாக இருந்தார், அப்புறம் நடுவில் ஏன்னா இந்த மாதம் நீ சரியாக கட்டலையேன்னு டக்குன்னு வில்லன் ஆகிட்டார். ஸோ பிரச்சனை கரெக்டான பிரச்சனை. அதனால் வந்து அந்த அதை கரெக்டாக சொல்லியிருந்தால் ஜனங்களுக்கு ரொம்ப க்ளோஸாக இந்த ரொம்ப நியராக இருக்கக்கூடியது. ஜனங்க கண்டிப்பாக பார்த்துட்டு லைக் பண்ணுவாங்க. இப்போ நான் தேவயானி பற்றி நான் சொல்லலை, என்னென்னா நாளை காலையில் அந்த படம் பார்க்குறேன், அந்த கைக்குட்டை ராணி. நான் சொன்ன முதல்ல டப்பிங் இருக்குது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு. ஆனால் நான் டப்பிங் ஆளுங்கிட்ட சொல்லிட்டேன், இல்லை இல்லைப்பா ஒரு லேடி வந்து அந்த பொண்ணு முதல் தடவையாக வந்து பேரரசு ரொம்ப சிறப்பாக சொல்லிட்டார், எல்லாரும் மனசுலையும் இருக்கிறது தான் அந்த ஹோம்லியான ஒரு ஹீரோயினாக வந்து எல்லாரும் மனசுலையும் பதிஞ்சவங்க. ஸோ அவங்க வந்து டைரக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவசியம் அந்த படம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இது பண்ணேன். ஸோ அந்த படம் பார்த்துட்டு தான் தேவயானி பற்றி நான் சொல்லணும். போது என்னென்னமோ மாதிரி இருக்குது தமிழ் படத்தில், தமிழ் இதுக்குள்ள நிகழ்ச்சியில் அந்த மாதிரி இல்லாமல் இருக்கும். அது இல்லாமல் ரொம்ப சுத்தமாக வந்து நீங்கள் பேசுனீங்க. உங்களுக்கு என்னுடைய பாராட்டுகள். எவ்வளோ நேரம் பொறுமை காட்டுறதுக்கு உங்களுக்கு எல்லா
திரைக்கதை திலகம் இயக்குனர் திரு கே பாக்யராஜ் அவர்கள் EMI படத்தின் ட்ரெய்லர் மற்றும் ஆடியோவை வெளியிட மேடையில் இருக்கும் சார், ஃப்ரண்ட்ல இருக்கும் கொஞ்சம் ப்ளீஸ் சீக்கிரமா செட்டில் ஆயிருங்க.
வாங்க டைரக்டர் வாங்க, ஏன் இப்ப நிக்கிறீங்க?
போட்டோ போட்டோ எடு கேப்டனா.
விழாவை சிறப்பித்த சிறப்பு விருந்தினர்.